தமிழகத்தில் வெள்ள பாதிப்புக்கு அரசு முன்னெடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது. முன்னெடுப்பையும் தாண்டி இது நடந்திருக்கிறது. மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவருக்கும் நிவாரணம் வழங்கிட தமிழக அரசு முன்வர வேண்டும். கிருஷ்ணகிரியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நிறுவனர் ஈஸ்வரன் பேட்டி. கிருஷ்ணகிரியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அக்கட்சியின் நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஈஸ்வரன், தமிழக அரசை பொறுத்தவரை முதல்வரிடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை சட்டமன்ற உறுப்பினர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான். மூன்றை ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன். உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் முழுமையாக எங்களை பயன்படுத்தப்படவில்லை. அதுதான் உண்மை. முதல்வர் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது சட்டமன்ற உறுப்பினர்களை நேரில் அழைத்து பேச வேண்டும். வெள்ள பாதிப்புக்கு அரசு முன்னெடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது. முன்னெடுப்பையும் தாண்டி இது நடந்திருக்கிறது. ஊத்தங்கரையில் பெய்த மழை சென்னையில் பெய்திருந்தால் சென்னை முழுவதும் பிரச்சனையாகி இருக்கும். அவ்வளவு மழை ஊத்தங்கரையில் பெய்துள்ளது. இருந்தாலும் வடிந்துள்ளது. அரசு கடந்த கால பாதிப்புகளை வைத்து முன்னெடுப்புகளை எடுத்துக் கொண்டுள்ளனர். இருந்தாலும் நிவாரணம் எல்லா மக்களையும் சென்றடையும் வகையில் தமிழக அரசு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர்கள் வஜ்ரவேல், மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை முதலமைச்சரிடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, சட்டமன்ற உறுப்பினர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. மூணரை ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவத்திலே சொல்லுகிறேன், உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை, அதுதான் உண்மை. ஆனால் முதலமைச்சர் குறைந்தபட்சம் மூணு மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஒரு ஒரு மணி நேரம் நேரடியாக கருத்துக்களை கேட்கக்கூடிய அந்த வேலைகளை செய்தால் அருமை சகோதரர் வேல்முருகன் வைத்திருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும். முதலமைச்சரிடம் நேரடியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் குறையாக இருந்தாலும் தொகுதி வளர்ச்சியாக இருந்தாலும் நேரடியாக சொல்ல முடியும். ஆனால் குறை சொல்லுவதை விட அதற்கான தீர்வை நான் சொல்லுகிறேன். முதலமைச்சர் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறு பேர், ஏழு பேர், எட்டு பேர், எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களை ஒன்றாக அமர வைத்து ஒரு ஒரு மணி நேரமாவது பேச வேண்டும். அப்படி பேசுறதுக்கு கண்டிப்பா நேரம் இருக்கும், முடியும். அதை முதலமைச்சர் செய்தால் இதை போன்ற ஆதங்கங்களை தவிர்க்கலாம்.
கடந்த சில
எடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது.
அந்த முன்னெடுப்பையும் தாண்டி இது நடந்திருக்கு. அப்புறம் அந்தந்த பகுதியை பொறுத்து இருக்கு. இப்போ ஊத்தங்கரையில பெய்த மழை சென்னையில பெய்திருந்தால் சென்னை முழு முழுவதுமா பிரச்சனையா, அவ்வளவு மழை ஊத்தங்கரையில பெஞ்சது. இருந்தாலும் கூட தண்ணி வடிஞ்சிருக்கு. ஊத்தங்கரையில பெஞ்ச மழை அவ்வளோ ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சாலும் கூட அது வடிஞ்சிருக்கு. அதே சென்னையில பெஞ்சதுன்னு சொன்னா இவ்வளவு சீக்கிரம் வடியாது. வடிகால்கள் இருக்கு, ஆனா முழு முழு கெப்பாசிட்டி இருக்க வாய்ப்பு இல்லை, செய்ய முடியாது. ஆனா அந்தந்த பகுதியை பொறுத்து இருக்கு. அதனால வந்து எங்க எவ்வளவு மழை பெய்யுது அதை பொறுத்து இருக்கு. அதை பொறுத்து அரசு கடந்த கால வரலாறுகளை வச்சு, கடந்த கால பாதிப்புகளை வச்சு பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அந்த நிவாரணம் எல்லாம் எல்லா மக்களுக்கும் சென்று சேரவில்லை என்ற குறை மக்களிடத்தில் இருப்பது உண்மைதான். ஆனால் அதற்கான திட்டங்களை தீட்டி பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமே நிவாரணம் செல்லும் வகையில் முதலமைச்சர் அவர்கள் முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.